இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் விழா நடத்துறாரு. ஸோ அவர் ஒரு தரப்பு சொல்லக்கூடிய பார்வைன்னா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை சரி பண்ணிக்கிட்டு வராரு அப்படிங்கிற ஒரு பார்வையை சொல்றாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதாவது உணர்றீங்க?
விஜய் மாறுவதற்கான கேரக்டர்ல வந்துட்டு எதுவுமே கிடையாதுங்க.
சரி.
விஜயனுடைய பிரச்சனையே இதுதான். மக்கள் சந்திப்பு அப்படின்னாரு. மக்களே அவர் இப்படிதான் பாக்குறாரு. மேல இருந்து கீழே பாக்குற மக்கள், கீழே இருந்து அவங்க மேல பாக்குறாங்க. இதுதான் மக்கள் சந்திப்பு. மற்றபடி விஜயனுடைய அரசியல் அரசியல் எல்லாம் வந்துட்டு எதுவுமே has not been taken off. ஓடி போயிட்டு ஃப்ளைட்டு நின்றுச்சு. அடுத்தபடியாக இப்போ கூட வரவங்க நேற்று வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு பெருமளவுக்கு விஜய் கிட்ட ஷிஃப்ட் ஆகும்.
விஜய்
ஏன்னா கிறிஸ்டியனும் முஸ்லீம்ஸ் வந்துட்டு என்ன ரசிகர் மன்றம் நடத்திட்டு இருக்கிறாங்களா? இன்னொன்று தெரியுங்களா, விஜய் வந்துட்டு விமர்சனத்தை எடுத்துக்கிற ஒரு ஆள்.
நிறைவா இன்னொரு விஷயம் கண்டிப்பா கேட்க.
இப்ப இன்னைக்கு வந்துட்டு அந்த கிறிஸ்டியன் இன்னைக்கு வந்துருவான்.
ஆமா.
இதெல்லாம் என்னன்னா அவங்க கொடுக்குற ஆலோசனை, கிறிஸ்துமஸ் கொண்டாடி இப்படி எல்லாம் சில பாதிரியர்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணோம் அப்படின்னா அப்படியே அப்படியே கிறிஸ்டியன் ஓட்ஸு அப்படியே என் பிளாக்காக இவனுக்கு வந்துடும் அப்படின்ட்டு.
தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு அய்யநாதன் அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம். எஸ்ஐஆர் குறித்து நீங்க நிறைய பேசியிருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் அந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நிறைவு பெற்று வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இது வெளியிடப்பட்ட பிறகு அந்த கருத்துல இன்னும் நீங்க உறுதியா இருக்கிறீங்களா?
அதான் இப்போ ஒரு ஒன்றா ஆதாரம் வருது, ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு ஆதாரம் வருது. இப்போ கூட ஒருத்தர் லைனில் இருக்கிறாரு, பேச போறாரு, அவர் இதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாரு.
சரி. ம்.
விடயம் என்னன்னா,
என்ன பிரச்சனை அவருக்கு? ம். என்ன அவருக்கு? ம்.
அதான் விடயம் என்னன்னா, இந்த த தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சொன்னது என்ன அப்படின்னம்னா, இது வாக்காளர் பட்டியல் தூய்மைப்படுத்தும் பணி அப்படின்னாரு.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் அவங்களுடைய சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட அந்த அதில் இருக்குது, வாக்குமூலத்தில் இருக்குது.
ம். ம்.
அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, வாக்காளர் பட்டியல் தூய்மைப்படுத்தும் பணி ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு இப்போ மறுபடியும் நடக்குது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பிறகு நடக்குது.
அப்போது அந்த தூய்மைப்படுத்தும் பணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் படிவத்தை கொடுத்தாங்க. படிவத்தை ஃபில்லப் பண்ணோம். ஒரு படிவத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, இன்னொரு படிவத்தை எனக்கு கொடுத்தாங்க. அப்படியா இல்லையா?
ம்.
அப்போ கொடுத்ததில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் வந்துட்டு அவர் அவருடைய வீட்டுக்காரர் ரெண்டு, அந்த அம்மா அந்த வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் கொடுத்துருக்குறாங்க ஃபார்ம்.
ம்.
அப்புறம் எல்லாம் போட்டுக்கிட்டு முடிச்சிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேர் பேரும் டெத்தில் வந்துடுது, டெத் லிஸ்ட்டில் இருக்குது.
ம்.
இது என்ன தூய்மைப்படுத்தும் பணி, இந்த கிளீனு அப்படின்றாங்களா அந்த மாதிரி அது நின்று கேட்குறாங்க.
ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரியால் பதில் சொல்ல முடியல, எல்லா இடத்துலையும் வந்துச்சு.
சரி. ம். ம்.
அப்போ இந்த பணி எங்கேருந்து செய்யப்பட்டது, எப்படி செய்யப்பட்டது?
ம்.
பிஎல்ஓ இருக்காங்க, இப்போ நான் இருக்கேன், எதிரில் பள்ளிக்கூடத்தில் தான் எங்களோட பூத்து.
ம். ம்.
அந்த அங்கே வந்து உட்காந்தாங்க. வந்து நான் எடுத்த ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு போனோம். அந்த அம்மாவே எல்லாத்தையும் பார்த்து எனக்கு ரெண்டு கார்டு, அதுக்கு தொண்ணூற்றி ஆறில் இஷ்யூ பண்ண கார்டு, அதுக்கப்புறம் ரெண்டு கார்டெலாம் எடுத்துகிட்டு போனோம்.
ம். ம்.
நானும் மனைவி எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்து அந்த அம்மா எல்லாத்தையுமே சரி பண்ணாங்க.
ம்.
முரண் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே இதில் ஐயநாதன்னு போட்டிருந்தேன், அதில் வந்து ஆ ஐ போட்டு வச்சுருந்தேன்.
ம். ம்.
இன்னும் அதுவே இருக்கட்டும் ஏன்னு சொல்லி போட்டாங்க. பரவாயில்லம்மா சரி அப்படின்ட்டு நான் இது பண்ணேன்.
ம்.
எல்லாத்தையுமே பண்ணிக்கின்னு கையெழுத்து போட்டு அது ராங்காக இருக்கிற நேரத்தில் அவங்களே வந்துட்டு கவர் பண்ணி சரியான இதெல்லாம் எழுதி ஃபில்லப் பண்ணி ஒரு ஒருத்தரையும் உட்கார வச்சு செஞ்சாங்க அந்த அம்மா.
சரி.
So B L O booth level officers அப்படின்றவங்களுடைய பணி வந்துட்டு சிறப்பாக இருக்கிறத நான் நேரடியாக பார்த்தேன்.
ம். ம். பார்த்தேன். ஆனா அததான் திருப்பி இல்ல நிச்சயமா.
கூட வந்துட்டு திமுக
இப்ப நீங்க தெளிவா சொல்றீங்க. அப்ப அவரு சரியான முறையில செயல்பட்டா இதுல எந்த சிக்கலும் இல்லல்ல.
அல்ல, அதான் என்ன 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 வரலையே என்ன வரலையே சூத்திரம் எங்கே இருக்குதுன்றது எப்போதுமே மூலத்தில் இருக்கும், சூத்திரம் முதல்ல இருக்காது.
நீங்க நம்ம டாப் தேர்தல் ஆணையர் இதுல நம்ம பிளேம் பண்ண அ. ம். ம். ம்.
அதனால் பார்ப்போம்.
ம்.
இது பண்ணி பண்ணி சேர்க்குறாங்க. இப்போ இவர் இந்த மாதிரி தான் சேர்த்துருக்கிறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருடைய பேர் யாரால மிஸ் ஆச்சு?
ம்.
இருக்கிறவங்கள செத்தவங்கன்னு எப்படி நீ எனுமரேஷன் பண்ண முடியும்?
சரி.
புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பிஎல்ஓ வீட்டுக்கு வராரு அப்படின்னீங்க. எங்களுக்கெல்லாம் வந்துட்டு பிஎல்ஓ வந்துட்டு பிஎல்ஏ அரசு கட் அரசியல் கட்சிகளினுடைய மாவட்ட இதெல்லாம் போட்டு அப்புறம் பிஎல்ஏ டூ அவங்களுடைய முகவர்கள் அவங்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க.
ம். ஓ ஓ முகவர்கள். ம்.
கொடுத்துட்டு வாங்க வாங்கும் போது கூட நீங்கள் வந்து கொடுத்துருங்க ஐயான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ நான் எடுத்துகிட்டு போய்ட்டு நானே சப்மிட் பண்ணேன், என்னோடது என் மனைவியோடது எல்லாரையும் கொடுத்தேன்.
ம்.
அப்போது கொடுத்து அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் எனுமரேஷன் பண்ணும்போது இப்போ என் பேர் இல்லைன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
ம்.
ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னோம்னா, இந்த ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சத்து பதினான்காயிரத்து எட்டுநூற்றி அஞ்சு வாக்காளர்கள் இருந்த தமிழ்நாட்டில் இப்பொழுது ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சமாக குறைந்திருக்கக்கூடிய இந்த புதிய வாக்காளர் பட்டியலுக்கிடையே இந்த இடம் பெயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பர்மனன்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தாறு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தோரு பேர் போட்டிருக்காங்க.
ம். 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 ஒரு தர சம்திங். ம்.
இவங்க ஷிஃப்டடுன்றது எப்படி நீங்கள் கன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்றதுக்கு ஒரு ஒரு அதாவது அந்த இவங்களுக்கும் மேலே இன்னொருத்தர் இருக்கிறார் இல்லையா, அதாவது எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இஆர்ஓ, அவர்கிட்ட அந்த அவரோட தொடர்புடையவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நாங்கள் அவங்களுடைய ஃபார்ம் வந்துட்டு அங்கே போகல, அங்கே போகும்போது பூட்டி இருந்தது, ஸோ ரெண்டு முறை ஃபோன் பண்ணி பார்த்தோம் இல்லை, ஸோ அவங்க ஷிஃப்டட்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்றாங்க.
ஆ அப்படின்னு அங்க போய் ஆ. ம். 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 ம்.
இப்போது உங்கள் வீட்டுக்கு வர்றோம், நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டீங்க.
ம்.
அவங்க வர நேரத்தில் ஒரு மாதம் ஃபுல்லாக யாரும் சொந்த ஊருக்கு போக மாட்டாங்க, வெளி மாநிலத்துக்கு போக மாட்டாங்க, போயிட்டீங்க.
ம். ம்.
அப்போ வீடு பூட்டி தானே இருக்கும், பூட்டி இருந்தது அப்படின்னோம்னா ஷிஃப்டடுன்னு அர்த்தமா?
ம்.
How you are coming to that conclusion, that is very important.
ம். ம்.
இது வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, இந்த நாடு விடுதலை பெற்றதன் மூலமாக நமக்கு கிடைத்த ஒரே உரிமை வாக்குரிமை தான்.
நிச்சயமா. இல்ல நீங்க இல்ல ரைட்டு.
அப்போ அதை வந்துட்டு நீங்கள் அவசர கதியில் பண்ணி நீங்கள் புஷ் பண்ணுறது எங்கே போய் முடியுதுன்னு, இது அவசர கதியில் பண்ணதுனால வந்த வேணான்ற
நிச்சயமா. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சார் சார் ஆ.
கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு நீண்ட காலம். அப்போ நீங்கள் பண்ணியிருக்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் மூன்று ஆண்டுகள் பண்ணியிருக்கீங்க அந்த எஸ்ஐஆர்.
ம்.
அது வீட்டுக்கு வீடு வந்துட்டு அந்த தேர்தல் கால அலுவலர் வந்தார், அவர் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சார். அதெல்லாம் நான் பதிவு பண்ணேன்னு நினைக்கிறேன் போன முறை.
முன்னாடி
அவர் வந்துட்டு பதிவு பண்ணிட்டாரு, பத்து நிமிஷம் வேலை தான், எல்லாரும் முடிச்சுட்டு போயிட்டே இருந்தார் அவர்.
ம்.
ஆனால் இப்போ ஃபார்மை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்தால் அங்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இவங்க வந்துட்டு எரேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இப்போ வந்துட்டு இவங்க வெளியிட்டு பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டாங்க, இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ஆச்சு.
ம். ம்.
இப்போ தான் எல்லாமே வர ஆரம்பிச்சுது.
ம்.
இப்போ வர ஆரம்பிச்சிட்டோன்னா கண்டுக்கணும். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு சாலிட்டரி எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன்.
சரி.
இப்போ ஒருத்தர் வந்துட்டு வீடு,
ம். இல்ல நான் நான் இப்போ கேட்கறது, நீங்க இப்போ ஒரு சில உதாரணங்கள் சொல்றீங்க.
ஆமாம்,
ஒன்று ரெண்டு அப்படின்னு. நம்ம ஒரு எதிர்பார்த்த ஒரு பெரிய ஒரு அச்சமூட்ட அளவுல ஒரு இது இருந்துச்சுல்ல, இது பயங்கரமா இருக்கும்.
தொண்ணூற்றி ஏழு லட்சம் தொண்ணூற்றி ஏழு லட்சம்ன்றது அச்சமூட்டக்கூடிய விடயம் தாங்க.
இல்ல பதினாலு ஆண்டுகளுக்கு முன்ன என்ன வாக்காளர் இருந்துச்சோ அந்த நம்பர் அந்த நம்பருக்கு வந்துட்டோம் நம்ம இப்போ.
இருபத்தி
அஞ்சு அஞ்சு கோடி சம்திங் அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுக்கு முன்னாடி என்ன நம்ம தமிழ்நாடு வாக்காளர் எண்ணிக்கை இருந்தோ அந்த லெவல்ல போயிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
ஸோ அது ஓகே. ஆனால் அவர்கள் தேர்தல் ஆணையம் சார்பாக சொல்கின்ற பொழுது இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா அதற்கான லிஸ்ட் எதனால நீக்கணுங்கிற காரணத்தை சொல்லியிருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி இறந்தவரா அல்லது பெர்மனன்ட்லி ஷிஃப்டடா இல்லை என்ன காரணம்ங்கிறத அதுல நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த காரணத்தின் மூலமாக நீங்க திருப்பி விண்ணப்பிக்க அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்க செய்யலாம்.
செத்து போயிட்டேன்னு செத்து போயிட்டேன்னு செத்து போயிட்டேன்னு காரணம் சொல்கிறாங்க.
அதற்கான ஜனவரி ஜனவரி பதினெட்டு. ம்.
நான் எப்படி கரெக்ட் பண்ணுறது?
நீங்க சொல்ற ஒரு உதாரணம் சார், நான் என்ன சொல்றேன், அது தவறா?
ஏங்க ரெண்டு பேரும் ஆ
இல்ல இல்ல அது தவறு, அது தவறு. நீங்க சொல்றீங்களா ஒரு ஹியூமன் எரர்ல கூட நடந்துக்கலாம், இல்ல நீங்க சொல்ற மாதிரி திட்டமிட்டு கூட ஏதோ ஒன்று செஞ்சிருக்கலாம்.
எப்படி?
அவ்வளோ அதற்கான ஒரு அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலான்னு சொல்றேன்.
ஆ அது
இப்ப இன்னைக்கே முடியல அது.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் வந்துட்டு ஒரு மாத காலம் கொடுத்தீங்க, அதுக்கு பிறகு ஒரு ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க.
ம். ம். ம்.
ஸோ முப்பத்தேழு நாட்கள்னு வச்சுக்கோங்க.
ம்.
முப்பத்தேழு நாட்களில் வேக வேகமாக செஞ்சீங்க. பலரும் வந்துட்டு தூங்க மாட்டேன்னு செத்து போயிட்டான், நிறைய பிஎல்ஓலாம். அதெல்லாம் இருக்கட்டும். நான் கேட்குற கேள்வி என்னன்னா, என்னுடைய
ம். சார் நம்ம தமிழ்நாட்டில் பேசுவோம் சார், எங்க யாரு என்ன பிரச்சனை?
தமிழ்நாட்டில் ஆயிருக்கு, தமிழ்நாட்டில் ஆயிருக்கு.
ம். ம்.
நான் அதெல்லாம் இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்டர்வியூ பெருசாகிடும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, இதில் வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல சின்சாரிட்டி காட்டுனீங்கன்ற நான்,
ம்.
you have an electronic instrument, ஆனால் நீங்கள் காகிதத்தில் பண்ணுறீங்க.
ம்.
காகிதத்தில் பண்ண வேண்டிய பேலட்டுக்கு பதிலாக எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைக்கிறீங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இதில் எல்லாத்துலேயுமே ஒரு உள்நோக்கம் இருக்கிறத நான் சொல்ல வரேன்.
ம். காகிதத்தில் இருக்கிறது மறுபடியும் எந்திரத்துக்கு தானே போகுது.
அதான்
நம்ம ஹியூமன் எழுதி வாங்குறோம், அதை வந்து மறுபடியும் இன்புட் பண்றாங்க.
ஏன் அந்த மாதிரி பண்ணணும், ஏன் அந்த மாதிரி பண்ணணும்?
ம். இல்லை நீங்க நாங்கள் சொல்லாத நீங்க அடிச்சிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க எழுதி கொடுத்ததாங்க நான் அடிச்சிருக்கிறோம். எழுதி கொடுத்ததை ஏன் நீங்க தப்பா அடிச்சீங்கன்னு நம்ம கொஸ்டின் பண்ணலாம். இதான் என் ஃபார்மு, அது இல்லாத நீங்க எப்படி தப்பா அடிப்பீங்கன்னு கேட்கலாம். இது நான் சொன்னங்க, நீங்களா அடிச்சுக்கிட்டீங்க, எனக்கு என்ன தெரியும்னு சொன்னா எப்போதுமே அப்படிதான்.
வாக்காளர் வாக்காளர் பட்டியல் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாக்காளர் பட்டியலில் வந்து வச்சு தானே ஓட்டு போட்டோம் நம்மளாம்.
ம்.
அது வந்துட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய இதுலேயே இருக்குது.
ஆமா, ஆமா.
இப்போ பிரிண்ட் அவுட் காப்பி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு வீடு வீடாக வந்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்து வேலை.
ம்.
யார் இருக்கிறா, யார் செத்தாங்க, யார் ஷிஃப்டட் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறோம், முடிஞ்சு போகுது.
இல்ல. வீட்டிலேயே சொல்ல போறாங்க.
இதையும் ஒரு ஃபார்ம் ஆகுனீங்க நீங்கள் ஃபஸ்ட்டு.
இங்க வந்து இந்த கட்சிகள் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு இது நடந்த பிறகு.
ஆ இங்கே இருக்கிற கட்சிகளுடைய ரியாக்ஷன் இப்போ தானே பண்ணி பத்தொம்போதில் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே முன்னாடி வெளியிட்டாங்க, இங்கே பத்தொம்போதில் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம்.
இதை வந்துட்டு இருக்குது வந்துட்டு இருக்குது.
டைம் ஆச்சு இவ்வளோ நாள். ம்.
இப்போ அடுத்த வாரம் வந்துட்டீங்கன்னா நிறைய இன்புட்டை கொடுப்பேன்.
இன்னும் வரும்.
இப் இப்போ இது முடிக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் செத்த கணக்கை நான் சொல்லிவிட்டேன்.
ம். ம், ம்.
அது உங்களுக்கு சாதாரணமாக தெரியுது, ஏன்னா இழப்பு நம்மளுக்கு இல்லையே.
ம். ம்.
ஆனால்
நான் எனக்கு சாதாரணம் இல்ல சார்.
இல்லை இல்லை ஐயா, இந்த இந்த நாட்டினுடைய
நான் இப்ப நான் சொல்றது வந்து இப்போ இப்ப நீங்க இப்போ நீங்க எப்படி ஒரு உதாரணம் சொல்றீங்களோ, இப்ப நீங்க பதிவு பண்ணீங்க கரெக்ட்டா இருக்கு. உங்க பேர் இருக்குது. நான் என்ன பண்ணேன், நான் ஏற்கனவே வந்து நான் மைக்ரேஷன்ல இருக்கிறேன். நான் புதுசா அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? நீக்கப்பட்டுனா எனக்கு நீக்கப்பட்டிருக்கான காரணம் வந்து எனக்கு தெரியுது. இதுல எதுவுமே தப்பு நடக்கல. இப்ப நீங்க இன்னொரு உதாரணம் சொல்றீங்கன்னா, அப்படிதான் பார்க்க முடியும். எனக்கு இது அது வ- வாக்குரிமையாளர் அது அவருடைய உரிமை இல்ல. அதை எப்படி நம்ம சாதாரணமா சொல்ல முடியும்?
ஒரு இல்லை இல்லை தவறுன்னு சொல்ல வர்றேன்.
நீங்க சொல்றது நான் தவறுன்னே சொல்லலையே. நீங்க தவறுன்னு சொல்ல நான்.
நீங்கள் வந்துட்டு காரணம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களே, இந்த காரணத்தினுடைய தன்மையை நான் கேள்வி கேள்விக்கு உட்படுத்துறேன்றேன்.
ம். ம். ஆ. ம்.
இப்போ இந்த எனுமரேஷனை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்களே பண்ணுங்க, ஒரு சாட்டர்டே சண்டே கேம்பில் வந்துட்டு நீங்களே பண்ணிக்கிங்கன்னு மக்கள் பண்ணியிருந்து இவ்வளோ எரர் ஏற்பட்டுச்சுன்னா டிஃப்ரெண்ட் கொஸ்டின்.
ம்.
நீங்கள் வந்துட்டு ஒரு மாதம்னு கணக்கு பண்ணி ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டு ஒரு பெரிய லெவலில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க.
நீங்களே
அப்போ அதில் துல்லிய தன்மை ஏன் இல்லை அப்படின்றது என்னோட கேள்வி.
ம். சிறு தவறு கூட நடக்கக்கூடாது.
சிறு தவறு கூட நடக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அப்போ இது எங்கே வந்துட்டு இது தப்பு நடந்துச்சு, அதான் முக்கியம்.
ம். ஸோ நீங்க சொல்றது இன்னும் போ நாட்கள் போக போக இதனுடைய தீவிரத்தன்மை தீர தெரியும்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்.
இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கூட இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக கூட பேசலாம். அதுக்கப்புறம் நீங்க நிறைய நீங்களும் உங்களுக்கும் நிறைய தகவல்கள் வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட அது வீச்சா இருக்கும் அதை பத்தி பேசுறது. இதற்கிடையில அஹ், விஜய் குறித்தும் நீங்க நிறைய உரையாடல் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் விழா நடத்துறாரு அப்படின்னு. ஸோ அவர் ஒரு தரப்பு சொல்லக்கூடிய பார்வை என்னன்னா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை சரி பண்ணிக்கிட்டு வராரு அப்படிங்கிற ஒரு பார்வையை சொல்றாங்க. நீங்க அந்த மாதிரி ஏதாவது உணர்றீங்களா?
இங்கே பேசக்கூடிய அனைவர்களையும் பத்திரிகையாளர்கள்னு இருக்கிற அனைவர்களையும் அவரை சந்தித்து பேசின ஒரே பத்திரிகையாளர் அய்யநாதன் மட்டும்தான்.
ம். ம்.
வேறு யாராவது இருக்காங்களா?
ம்.
கிடையாதுல்ல.
ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் முருகன் மாதிரி தான் விஜய்.
ம்.
எனக்கு முருகன் எந்த அளவுக்கு நான் எனக்கு முருகனை வந்துட்டு இவ்வளோ கால பரிச்சயத்தில், இந்த ரெண்டு மூணு ஆண்டு கால பரிச்சயத்தில் வேந்தர்லேருந்து இது வரைக்கும் உங்களோட பரிச்சயமாக இருக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்படிப்பட்ட ஒரு பரிச்சயத்தை ஒரு சந்திப்பில் காட்டவர் தான் விஜய்.
ம்.
நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, விஜய் வந்துட்டு அவர் ஒன்றும் ஒரு ஸ்மார்ட்டாக காட்டிக்கிறது இல்லை.
ம்.
அவர் வந்துட்டு தான் கேட்டுக்கிறணும் அப்படின்ற ஒரு மனநிலையை தான் என்கிட்ட வெளிப்படுத்தினார்.
ம்.
நல்ல கேள்விகள்லாம் கேட்டார். கேள்வி கேட்கும்போது தன்னை உட்படுத்திக்கிட்டு தான் அவர் சொன்னார்.
ம்.
உதாரணத்துக்கு வந்துட்டு பரந்தூரை பற்றி பேசும்போது இதெல்லாம் இது பண்ணணும், அந்த மக்களுக்கு நம்ம துணை நிற்கணும். ஐயா நம்ம அங்கே போகிறோம்,
ம்.
அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் ஒரு நபரனுடைய பேரை சொல்லி தலைவர் அவர், அவர் வந்துட்டு நம்ம கட்சிக்கு வரேன்றாரு, உங்கள் கட்சிக்கு வரேன்றாரு அப்படின்னும் போது நான் அவர் கட்சியிலலாம் சேரல,
ம். ம்.
அவருடைய பேர் என்னன்னு சொல்லிட்டு உடனே அதை இது பண்ணி வச்சுக்கிட்டாரு.
ம்.
சரி, எப்படி அந்த கம்யூனிகேஷன் நடக்கும் அதையும் குறித்து வச்சுக்கிட்டாரு.
ம்.
நான் பண்ண கம்யூனிகேஷனில் அவங்களுடைய பொருளாளருக்கு போய் சேர்ந்த ரெண்டு நிமிஷத்தில் அவருடைய டேபிளுக்கு வந்து நிற்கும்.
ம்.
இப்படி ஒரு ஓப்பனான ஒரு நபர் தான் விஜய். ரெண்டாவது விஷயம், விஜய் மாறுவதற்கான கேரக்டரில் வந்துட்டு எதுவுமே கிடையாதுங்க.
ம். சரி.
ஏன்னா சக்ஸஸ்ஃபுல் ப்ரொஃபஷனல் அவர்.
தனிப்பட்ட இதுல. ம். ம். ம்.
அவர் வந்துட்டு எல்லாத்தையும் குறித்த நேரத்தில் போகிறவர்.
ம்.
குறித்த நேரத்தில் போகிறவங்களுக்கு சினிமா உலகத்தில் எப்பொழுதுமே ஒரு பேர் உண்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மாதிரி குறித்த நேரத்துக்கு போகிறவர்.
மரியாதை உண்டு. ம்.
ஏன்னா நான் அதையும் குறித்து வச்சுட்டு தான் போனேன்.
ம்.
விஜய் ஃபுல்லாக நான் அவர்கிட்ட சொன்னேன், உளவியல் ரீதியாக நான் உங்களை நல்லா பார்த்துட்டு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன்னு சிரிச்சார் அவர்.
ம். ம்.
ஃபுல்லாக உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு.
ம்.
அப்போ விஜய் வந்துட்டு திருந்துறது திருந்துறது மாறிட்டது அப்படின்றது இல்லை. அவர் கூட இருக்கிறவங்களுடைய அரசியல் தெரிஞ்சவங்கன்னு நினச்சி அவர் கூட வச்சுக்கிட்டு இருந்தவங்க அவரை மிஸ்கைடு பண்ணது தான் கரூர் சம்பவத்திற்கான மூல காரணம்.
ம். ம்.
கரூர் சம்பவம் இப்போ ஈரோட்டில் பேசினார், அது கோயம்புத்தூர், இது புது புதுச்சேரி விட்டுருங்க, ஈரோடு பதினொன்று டு ஒன்றுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
ம். ஈரோடு பேசணும். ம்.
முன்னாடி மாதிரி மூணு டு பத்தெல்லாம் கொடுக்கல, பதினொன்று டு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க.
டு ஒன்று.
இங்கேருந்து காத்தால எத்தனை மணிக்கு புறப்பட்டார்?
ம்.
எட்டரைக்கெல்லாம் அவருடைய ஃப்ளைட்டு புறப்பட்டுடுச்சு.
ம். ம்.
எட்டரைக்கெல்லாம் அவருடைய சார்ட்டர்டு ஃப்ளைட்டு புறப்பட்டுடுச்சு. பத்து மணிக்கு போயிடுச்சாங்க. எங்கே?
ம்.
கோயம்புத்தூர். பத்து மூணுக்கு பத்து அஞ்சுக்கெல்லாம் அவர் காரில் ஏறுறாரு. பதினொன்னே காலுக்கு அந்த மைதானத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அவருடைய அந்த பிரச்சார வாகனத்துக்குள்ள கா பஸ்ல ஏறி உட்காந்துட்டாரு.
அந்த ம்.
பதினொன்னே காலுக்குலாம் உட்காந்துட்டாரு.
ம்.
பதினொன்று ஐம்பத்தொன்பதுக்கு பேசுறாரு. பன்னெண்டு முப்பத்தேழு பன்னெண்டு இருபத்தொன்பதுக்கு முடிச்சிட்டாரு. பன்னெண்டு நாற்பதுக்கெல்லாம் அவருடைய பஸ் புறப்பட்டு போயிடுது.
ம்.
எப்படி இதெல்லாம் நடந்தது? விஜய் தெரிஞ்சிட்டாரு. அப்படிதான் இப்படி நீங்க பண்றதுக்கு காரணம் அந்த நாற்பது பேருடைய மரணம் தானே.
ம்.
இப்படி இப்படி கரெக்டா நீங்க வந்தது. அன்னைக்கு நீங்க இதே நாமக்கலுக்கு எத்தனை மணிக்கு போனீங்க?
ம்.
எட்டே முக்காலுக்கு அங்கே சொல்லிட்டீங்க. ஆனா இங்கேருந்து எட்டரைக்கு தான் ஃப்ளைட்டை பிடிச்சிங்க.
பாயிண்ட் ஒரே நாள்ல ரெண்டு மூணு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
இல்லை ரெண்டு தான்.
ம்.
எங்க ரெண்டு மூணு ரெண்டு தான். இங்கேருந்து புறப்படும் போதே வந்துட்டு எட்டரைக்கு புறப்பட்டீங்க, எட்டே முக்காலுக்கு புறப்பட்டீங்க. அங்கே போயிட்டு ரெண்டே முக்காலுக்கு சேர்ந்தீங்க. எட்டே முக்காலுக்கு வர வேண்டிய இடத்துக்கு ரெண்டே முக்காலுக்கு சேர்ந்தீங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு பேச வேண்டிய இடத்துக்கு வந்துட்டு ஏழரைக்கு வந்து ஏழை காலுக்கு வந்து சேர்ந்தீங்க. இதுதான் வந்துட்டு பிரச்சனையாகி அதுக்குள்ள உங்களுடைய கணக்கு இருக்குது.
ம்.
ஜனங்கள்லாம் சேர்க்கறது அது இது எல்லாம் பண்ணி கடைசியில் பஸ்ஸை தூக்கி நடுவில் விட்டீங்க, எல்லாம் பண்ணி காலியாகி செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திருந்தினது ஒரு விடயம் தான்.
ம்.
இப்போ வந்துட்டு நீங்கள் போனீங்கல்ல கோயம்புத்தூருக்கு, கோயம்புத்தூர்லேருந்து தர இதில் தானே பயணம் பண்ணீங்க, ரோட்டில் தானே.
ம். ம். ம்.
எங்கேயாவது மக்கள் மறிச்சாங்களா?
ம்.
எங்கேயாவது விஜய் மிதந்தாரா? இந்த ஊடகங்கள்லாம் சொல்லுமே விஜய் அப்படியே மக்கள் வெள்ளத்தில் மிதக்கிறாரு, ஏதோ மிதந்தாரா அவரு?
ம். ம். எல்லாம் ஒரு சில பேரை தவிர அந்த அங்க மாதிரி இல்ல.
ஆ காரணம்
அங்கேயும் போய் ரெண்டு பேர் கீழே விழுந்தான். ஆனா அந்த மாதிரி இல்ல.
காரணம் அதான் சொல்ல வரேன். இவங்க ஏற்பாடு பண்ணி இவ்வளோத்தையும் பண்ணாங்க இது வரைக்கும்.
ம். ம்.
இப்போ சிபிஐக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது. ஆக விஜய் திருந்துறதுக்கான இடம்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
இவங்க கூட இருக்கிறவங்க இவரை வந்துட்டு வச்சுக்கிட்டு இந்த தமிழக அரசு என்ன சொல்லுச்சு, இந்த ரோட் ஷோக்கு இடம் இல்லைன்ட்டு. நாங்கள் ரோட் ஷோ நடத்தி காட்டுறோம், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கன்னு தான் திருச்சியில் அவங்க பண்ணது. நான் அப்பவே அதை எச்சரிக்கை பண்ணேன்.
ம்.
புரியுது? சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஒரு வீடியோ போட்டேன்.
ம்.
விஜய் திட்டமிட்டு தாமதிக்கின்றார், இதுக்குள்ள வந்துட்டு அவருடைய ஒரு நுணுக்கமான ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு அன்னைக்கு போட்டேன் சனிக்கிழமை.
ம்.
அன்னைக்கு நைட்டு அதெல்லாம் செத்து போச்சு எல்லாம். எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னம்னா, நமது போலீஸ் வந்துட்டு ரொம்ப லிபரலாக இருந்துட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அது. அங்கே பாருங்க, இஷா சிங் என்ன சொன்னாங்க, வந்துட்டீங்கல்ல அதெல்லாம் திறந்து விட முடியாது, ஆரம்பிங்க, ஏன் டிலே பண்றீங்க, உங்களால அப்புறம் என்ன உங்களால நிறைய பேர் செத்துருக்குறாங்க, ஆரம்பிக்க சொல்லுங்க, why you are delaying அப்படின்னு சொல்லிட்டு குடுமையை கட்டுச்சு.
ம். ம். கியூஆர் கோடுன்னு சொல்றீங்க. அப்புறம் என்ன? ம்.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ தமிழக அரசு விஜய் வேற மேலே ஏறி சொல்லிட்டாரு, இந்த எவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த போலீஸ்ன்னு. தமிழக அரசு அதே மாதிரி கடைபிடிச்சாங்க, எல்லாம் சரியா நடக்குது. அப்ப அப்ப லிபரலா தானே இருந்தாங்க. அப்ப நீங்க அதை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
இப்ப கூட பாத்தீங்கன்னா ஆஹ் அதனால விஜய் வந்துட்டு மாறினார் இல்லை, கூட இருந்தவங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே அவர் கூட இருக்கிறவங்களா.
பெருந்தவறு உங்கள உங்கட்ட தான் இருக்குது. ம்.
மக்கள் அரசியல் வந்துட்டு முடிக்கும் அவங்களுக்கு தெரியாது.
இப்பதான் ஒரு அரசியல்வாதி இப்போ முழுமையான அரசியல்வாதி உள்ள வந்திருக்கிறாருங்கிறீங்க அவர் கூட.
இல்ல இல்ல அரசியல்வாதியே
செங்கோட்டையன் இல்ல, இல்ல நான் செங்கோட்டையன் என்ட்ரியே சொல்றேன்.
செங்கோட்டையனெல்லாம் அவர்லாம் செங்கோட்டையன்லாம் வச்சு மாற மாட்டார் அவரு.
ம்.
அவர்லாம் அரசியல்வாதிக்கு மேலே அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மரியாதைலாம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இவ்வளோ டிலே ஆச்சு.
ம்.
இந்த ரெண்டு பேரும் சேர்க்கறது கூட இவ்வளோ டிலே ஆனது காரணம் அதுதான்.
ம்.
ஆனால் சேர்த்த சிலரும் தப்பானவங்க, அது வேற கதை. அது விஜய்க்கு விவரம் தெரியாம அது போச்சு. அது விஜயனுடைய பிரச்சனையே அதுதான்.
ம்.
மக்கள் சந்திப்பு அப்படின்னாரு. மக்களையே அவர் இப்படி தான் பார்க்குறாரு. மேலேருந்து கீழே பார்க்குற மக்கள், கீழே இருந்து அவங்க மேலே பார்க்குறாங்க. இதுதான் மக்கள் சந்திப்பு.
ம்.
என்னத்த அதில் நடக்க போகுது?
ம். இல்ல அனுமதி அதானே அப்படிதானே கிடைக்குது.
நீ ஒரு இன்டென்ஸ் இல்லை இல்லை ஏன் மக்கள்கிட்ட போகக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா?
ம்.
இந்த பவுன்சரு பம்பர்லாம் கூட வச்சுட்டு இருக்கிறீங்க ஐயா. எல்லா விதமான அட்ராக்ஷனும் வந்துட்டு ஒரு கட்டத்தில் குறையும், சகஜமாயிடுவாங்க ஜனங்க.
ம். நிச்சயமா.
அதான் வரப்போறாருடா அப்படின்ற மாதிரி சகஜமாயிடுவாங்க.
ம்.
இவங்க கூட இருக்கிறார்ல, விஜய் கூட இருக்கிறவங்க, அதான் நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. அவங்க விஜய் மேலேயே வச்சுட்டு ஒரு பிம்ப கட்டுமானம் பண்ணுறாங்க.
ம்.
அவர் அப்படியே ஒரு நட்சத்திரம் நட்சத்திரம் கல்ட்டு புடலங்கா அப்படி சொல்லிட்டு அவர் மேலே நடத்துறாங்க.
கீழ இறங்க விட மாட்டேங்கிறாங்க. ம்.
கீழே நடக்கிறது எதுவுமே தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவர் கண்ணு முன்னாடி எல்லாம் மயங்க போடுவோம் சாவறான். இப்படிதான் ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே போலீஸ்கிட்ட போயிட்டு நான் மக்கள் மத்தியில் போறேன்னா, நீ மேலே இருந்த போதே நாற்பது பேர் செத்தான், நீ உள்ள கீழே வந்துட்டான்னா நிறைய பேர் சாவான், நாங்கள் அனுமதிக்க முடியாது, போ கோர்ட்டுக்குன்னுடுவாங்க.
ம். ம்.
சரிதானா?
ம்.
இப்போ உல்டாகி போச்சா கதை? இவ்வளோதான். மற்றபடி விஜயனுடைய அரசியல் அரசியல் எல்லாம் வந்துட்டு எதுவுமே has not been taken off.
ம். ம்.
ஓடி போயிட்டு ஃப்ளைட்டு நின்றுடுச்சு, அவ்வளோதான்.
ஒண்ணும் ஸ்டெப் இன்னும் எடுக்காதுங்கிறீங்க ஒண்ணும்.
இல்லை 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 அது எம்பவே இல்லை.
ம். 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 ஆனா அவருடைய குறி வந்து சிறுபான்மை வாக்குகளை நோக்கி அவரு அந்த தி திமுகல இருந்து அவர்
அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. நான் முதல் முதல்ல அந்த கட்சிக்காரர் ஒருத்தரோட பேசும்போது, விஜயனுடைய ஆலோசகர் அவர் தான், மாபெரும் ஆலோசகர் அவர், உலக அளவில் அப்படி ஒருத்தர் இருப்பாருன்றது சந்தேகம்தான்.
ம். ம். ம்.
அந்த ஆலோசகர் சொல்றாரு, தமிழ்நாட்டு அரசியலினுடைய முடிவுகளை தீர்மானிக்கிறது டிசிஎம் தான் அப்படின்னாரு.
ம்.
அட, அந்த டிசிஎம்னா மில்ஸ் ஆச்சே, பேண்ட்டு சட்டையெல்லாம் டிசிஎம்னா அப்படின்னா தலித், கிறிஸ்டியன், முஸ்லீம்ஸ் இவங்க தான் சார் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா.
ம். கிறிஸ்டியன், முஸ்லீம். ம். ம்.
ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உட்காந்து பேசினேன். அவர் சொல்கிறாரு, இந்த மூணு பேரும் எந்த பக்கம் சாயறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க, அவங்க ஜெயிப்பாங்க.
ஜெயிப்பான். ம்.
சரிங்க, இந்த மூணு பேரும் அந்தாண்ட பக்கம் சாயறாங்க, இந்த பேசிக் ஓட்டு பிசி அவங்க இருக்கிறாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க சார்?
ம். அவங்க எங்க?
அவங்க வந்துட்டு செதறி கிதறி ஓட்டு போடுவாங்க சார்.
ம்.
இவங்க மூணு பேரும் எடுத்துட்டோம்னாலே காலி.
ம்.
ஸ்ட்ராட்டஜி இதான் விஜய் இறங்கினதுக்கான அடிப்படையான அடிப்படை எஜெண்டா.
ம். ம்.
தலித்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கணும், விஜய் வந்துட்ட உடனே தாழ்த்தப்பட்டவர்கள் அவர் ஓட்டு போடுவாங்க, தாழ்த்தப்பட்டவர்களுடைய ஓட்டு அவருக்கு ஷிஃப்ட் ஆகிடும், திரும்ப திருமாவளவனுக்கு மிகப்பெரிய லாஸ் ஆகிடும், விடுதலை சிறுத்தை ஓட்டு குறையும், தொடர்ந்து சொல்லிட்டு வராங்களா?
ம். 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 ம்.
அடுத்தபடியாக இப்போ கூட வரவங்க நேற்று வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு பெருமளவுக்கு விஜய் கிட்ட ஷிஃப்ட் ஆகும்.
விஜய் இருக்கு. ம்.
ஏன்னா கிறிஸ்டியனும் முஸ்லீம்ஸ் வந்துட்டு என்ன ரசிகர் மன்றம் நடத்திட்டு இருக்கிறாங்களா
ம்.
கேட்க தோணுது இல்லை.
ம்.
முஸ்லீம்ஸு இந்த நாட்டில் வந்துட்டு ஒரு
இல்ல அவர் அந்த கிறிஸ்டியானிட்டி அவருடைய மதத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்களோ?
அவர் மதத்தில் அவர் என்னைக்கு இருந்தார்? இதோ இப்போதான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாரு, இத்தனை
ம். அதான் கேட்கிறேன். <laughs>
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இங்கே வந்துட்டு நீ மதவாதத்தை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். பட் அந்த நோக்கம் அவங்களுக்கு இருக்கு.
சரி, ஜாதி,
அந்த நீங்க சொல்ற டிசிஎம்.
ஆமா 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 இதோ சொல்றாரு பக்கத்துல ஒரு உச்சபட்ச ஆலோசகர் வந்து சொன்ன உலகளாவிய ஆலோசகர் அவரு.
ம்.
அவர் தான் வந்துட்டு அன்புமணி வந்துட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினார்.
ம்.
அப்புறம் அன்புமணி சீஃப் மினிஸ்டர் ஆன கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் இங்கே விஜய்க்கு அரசியல் தெரிஞ்சிருந்தது, அரசியலை பற்றி கொஞ்சமாவது அறிதல் புரிதல் தெளிதல் இருந்துச்சு அப்படின்னம்னா அவர் முதல்ல தூக்கி இருக்க வேண்டியவர் அவனை தான்.
ம்.
இப்போ என்னோட பேசும்போது விஜய் ஒரு ஒரு இடத்தையும் கவனம் செலுத்தி இது பண்ணாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வேணா உங்ககிட்ட காட்டுறேன் நான் போட்ட இதெல்லாம் ஒன்றும் சார் ரகசியம்.
ம். ம். ம்.
இன்னொன்று தெரியுங்களா, விஜய் வந்துட்டு விமர்சனத்தை எடுத்துக்கிற ஒரு ஆள்.
ம். விமர்சனம் பண்ணா அத அக்செப்ட் பண்றாரு.
ஆமாம், நான் அவர்கிட்ட போயிட்டு சொன்னேன், ஏங்க அங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சுன்னா அதுக்கு எதிராக வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஆளுநர்கிட்ட போயிட்டு நீங்கள் மனு கொடுக்குறீங்களே, அதனுடைய வேந்தரே அந்த ஆள் தானே அப்படின்னு.
ம். அவர் தராரு. ம்.
தப்பா ஐயான்னு கேட்டார்.
ம்.
தப்பு தான்.
ம்.
ஏங்க ஆளுநர்ன்றவரும் ஸ்டேட்டுன்றவரும் ஒன்று தாங்க, நம்ம போராட்டம் பண்ணியிருக்கணும், நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு.
ம்.
அப்போ விஜய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா, ஐயா தயவு செய்து நீங்கள் இந்த மாதிரி ஒன்று பற்றி நீங்கள் சுட்டி காட்டுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம்.
ம். நிறைவா இன்னொரு விஷயம் கண்டி கேட்க ஆ.
இப்போ இன்னைக்கு வந்துட்டு அந்த கிறிஸ்டியன் இன்னைக்கு வந்துருவோம்.
ஆமா.
இதெல்லாம் என்னன்னா அவங்க கொடுக்குற ஆலோசனை, கிறிஸ்துமஸ் கொண்டாடி இப்படி எல்லாம் சில பாதிரியர்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணோம் அப்படின்னம்னா அப்படியே அப்படியே கிறிஸ்டியன் ஓட்ஸு அப்படியே என் பிளாக்காக இவனுக்கு வந்துடும் அப்படின்ட்டு வரவே வராது.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்படிலாம் எதுவுமே கிடையாது. விஜய்க்கு நான் சொல்ல ஒரு நல்ல அட்வைஸாக நான் சொல்ல வரேன், தமிழ்நாடு சொசைட்டியே ஒரு காஸ்மோபாலிட்டன் சொசைட்டி தான். அது முதல்ல புரிஞ்சு கிராமத்திலே நீங்கள் அதை பார்க்கலாம்.
ம்.
சாதியன்னு சொல்கிற ஒரு நாலு பேர் அட்டி அஞ்சு பேர் தான். தமிழ்நாடு சொசைட்டி அப்படியாப்பட்டது. நீங்கள் தமிழ்நாடு சொசைட்டியை ஒரு ஹோ ஹோல்சமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாலிடிக்ஸை ட்ரைவ் பண்ணீங்கன்னா அது வேற கதை.
அதனால தான் மத ரீதியாக இங்கே யாருமே வெற்றி பெற்றதே கிடையாது.
கிடையாது. ஆனாலும் கூட அத இல்ல அது ஆனாலும் அது அது நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஜாதி ரீதி இல்லை, அது வந்துட்டு ஒரு
அதுக்கான முயற்சி திரு மு க ஸ்டாலினோ அல்லது உதயநிதி ஸ்டாலினோ இப்ப அவங்க கிறிஸ்துமஸ் விழாவுல ஆ.
இல்லை. இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் திமுக, அதுக்கு முன்னாடி கலைஞர், எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வந்துட்டு தொப்பி போட்டுக்கிட்டு போனதுக்கு காரணம் என்னன்னா, திராவிட இயக்கங்கள் தொன்று தொட்டு இந்த மைன ஆமாம் இந்த மை ஆமாம் ரெண்டு பக்கம் எல்லா பக்கம் எல்லா பக்கமே இருந்தாங்க, எல்லா பக்கமே இருந்தாங்க.
ம். எல்லாரும் ம். ரெண்டு பக்கமும் இருந்தாங்க. இருந்தாங்க. எல்லா பக்கமுமே இருந்தாங்க. சரி, தன்னிட்ட இருக்கிற ஆள்கள் நம்ம தக்க வச்சுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இந்துன்றது ஒரு கன்சாலிடேஷன் ஒன்றும் கிடையாது.
கன்சல்டேஷன்.
ஒரு கிறிஸ்டியனா ஒரு கன்சாலிடேஷனு, இந்துன்றது ஒரு கன்சாலிடேஷனா.
ம். ம். ம்.
அதில் முதலியார் இருக்கிறாரு, செட்டியார் இருக்கிறாரு, பிராமணர் இருக்கிறாரு, அவர் இருக்கிறாரு, இவர் இருக்கிறாரு, எப்படி எல்லாரும் ஒன்றா சேருவாங்க?
ம்.
அது ஒரு காங்கிரிகேஷனே கிடையாது. அது ஒரு அம்ப்ரல்லா கீழே வராது. எல்லா கிறிஸ்டியனும் போவான், எல்லாரும் தீபாவளி எல்லாருமே கொண்டாடுவோமா? நம்ம எப்படி கொண்டாடுவோம்? தமிழர் நம்ம ஒரு மாதிரி கறி எடுத்து கொண்டாடுவோம். பிராமணர் எப்படி பா அவர் வேறு மாதிரி ஒன்று கொண்டு வருவார். பொங்கல் நம்ம வந்துட்டு பெருசாக கொண்டாடுவோம். பிராமணர் எப்படி அவர் வேறு மாதிரி பால் பொங்கிட்டு தானுவார். அவர் கதை வேறு, நம்ம கதை வேற இல்லை.